செய்திக்கதம்பம்.
இன்றைய செய்திக் கதம்பத்தில் தேசிய புற்றுநோய் விழிப்புணர்வு தினத்தையொட்டி ராணிப்பேட்டை அரசு மருத்துவர் கோபாலகிருஷ்ணன் வழங்கும் தகவல்கள், சிஎஸ்ஐஆர் நிறுவனம் தருமபுரி மாவட்ட அரசு பள்ளி மாணவர்களுக்கு அறிவியல் தொழில்நுட்ப பயிற்சி வழங்கியது குறித்து எமது செய்தியாளர் வழங்கும் செய்தி தொகுப்பு மற்றும் மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள் உள்ளிட்டவை இடம்பெறுகின்றன. தேசிய புற்றுநோய் விழிப்புணர்வு தினம் இன்று கடைபிடிக்கப்படுகிறது. இதுகுறித்து ராணிப்பேட்டை மாவட்ட அரசு மருத்துவர் டாக்டர் கோபாலகிருஷ்ணன் வழங்கும் தகவல்கள்.
புற்றுநோய் பற்றிய விழிப்புணர்வு இன்னும் மக்களிடையே தெரியாமல் இருக்கின்றது. புற்றுநோயை நம்ம ஆரம்ப நிலையிலே கண்டறிந்தால் முழுவதுமாக குணப்படுத்தக்கூடிய ஒரு நோயாகும். எதிர்சக்தி வந்து குறைஞ்சு இந்த அப்நார்மல் செல்ஸ் வந்து அதி தீவிரமா வந்து வளர்ச்சி அடையதை தான் நம்ம வந்து புற்றுநோய் அப்படின்னு நம்ம சொல்றோம். முக்கியமான காரணம் பார்த்தோம்னா மது பழக்கம் உள்ளது. இன்னொன்னு வந்து புகையிலை யூஸ் பண்றது. புகையிலை வந்து எந்த ஃபார்ம்ல நீங்க வந்து எடுத்துக்கிட்டாலும் வெத்தலை பாக்கு போடுறது, இல்லைன்னா வந்து குட்கா, இது வந்து ஸ்மோக் பண்றது, அப்படி இருந்தாலும் நமக்கு வந்து புற்றுநோய் வரத்துக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. நம்ம வந்து பப்ளிக்ல வந்து புகையிலை வந்து நம்ம சிகரெட் யூஸ் பண்ணும்போது, பீடி யூஸ் பண்ணும்போது மத்தவங்களுக்கும் நமக்கு என்ன பாதிப்பு வருமோ அதே வந்து மத்தவங்களுக்கும் வந்து பாதிப்பு வரத்துக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. அதனால வெளிப்புறத்துல ஆள் நடமாட்டம் இருக்கிற இடத்துல வந்து நம்ம புகையை வந்து பிடிக்காம இருக்கிறது ரொம்ப நல்லது. முன்னாடி எல்லாம் வந்து நல்ல சத்தான ஆகாரங்கள்லாம் சாப்பிட்டோம். ஸோ இப்போ வந்து அந்த மாதிரி இல்லை. ஃபாஸ்ட் ஃபுட்டு, ப்ராசஸ் ஃபுட்டு, ஒரே உணவே வந்து அதிக நேரம் வந்து ஹீட் பண்றதுனால ஹைட்ரோ கார்பன்ஸ் வந்து அதுல வருது. ஸோ அந்த ஹைட்ரோ கார்பன் தான் வந்து சிஏ கோலன் வரத்துக்கு நிறைய வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. பருமனும் வந்து நமக்கு ஒரு கேன்சர் வர்றதுக்கு ஒரு அறிகுறி தான். அது வந்து புற்றுநோய் வந்த ஏரியாவை பொறுத்து நமக்கு வந்து இந்த சிம்டம்ஸ் எல்லாம் இருக்கும். நம்ம விழித்திரையில வந்து ஒரு புற்றுநோய் வந்து ரெட்டினோபிளாஸ்டோமான்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் சதை என்று எலும்புல வர்ற புற்றுநோய் சார்கோமா, அது வந்து நமக்கு ராப்டோமயோ சார்கோமா அந்த மாதிரி வந்து குழந்தைங்களுக்கு வருதுங்க. அது இல்லாம ஸோ ஆண்கள் பொறுத்தளவுல வந்து சிஏ லங்கு, அதுக்கப்புறம் ஓரல் கேவிட்டி கேன்சர்ஸ், வாய், அப்புறம் தொண்டை புற்றுநோய், இதெல்லாம் வந்து மேக்சிமம் வந்து புகையிலை யூஸ் பண்றதுனால வர புற்றுநோய்கள். அதுக்கப்புறம் ஓல்டேஜ்ல வந்து வயிற்று புற்றுநோய், குடல் புற்றுநோய், அப்புறம் ஆண்களுக்கு வந்து ப்ராஸ்டேட் கேன்சர், அதுவும் வந்து நமக்கு ரிப்போர்ட் ஆகுது. பெண்கள் பொறுத்தளவுல அதிகமான முதலிடத்துல இருக்கிறது வந்து மார்பக புற்றுநோய், அதுக்கப்புறம் கர்ப்பப்பை வாய் புற்றுநோய். இந்த ரெண்டு புற்றுநோய் வந்து பெண்கள் வந்து அதிகமா தாக்குது. அது இல்லாம குடல் புற்றுநோய், வயிற்று புற்றுநோய், அந்த புற்றுநோய் எல்லாம் வந்து நமக்கு வருதுங்க. உடல்ல ஆரோக்கியமா இருக்கணும், மனசு ஆரோக்கியமா இருக்கணும், நல்லா ஹெல்த்தியா சாப்பிடணும். பிசிக்கல் ஆக்டிவிட்டி வந்து டெய்லி வந்து ஒரு தேர்ட்டில இருந்து முப்பது நிமிடத்துல இருந்து நாற்பது நிமிடம் வந்து சத்தான ஆகாரங்கள்ல வந்து சாப்பிடணும். குடிப்பழக்கம், போதை பழக்கம், அதுக்கப்புறம் சிகரெட் ஸ்மோக்கிங் வந்து கண்டிப்பா வந்து நிறுத்தி ஆகணும்.
சிஎஸ்ஐஆர் நிறுவனம் ஜிக்யாசா திட்டத்தின் கீழ் தருமபுரி மாவட்ட அரசு பள்ளி மாணவர்களுக்கு விஞ்ஞானிகள் மூலம் அறிவியல் தொழில்நுட்ப பயிற்சி வழங்கியது குறித்து எமது செய்தியாளர் வழங்கும் செய்தி தொகுப்பு.
அறிவியல் உண்மைகளும் அறிவியல் ஆற்றலின் தன்மைகளும் குறித்து அரசு பள்ளி மாணவர்களிடையே நேரடியாக விழிப்புணர்வை ஏற்படுத்தும் மகத்தான பணியை மத்திய அரசின் அறிவியல் தொழில்நுட்ப ஆராய்ச்சி குழுமத்தின் கீழ் இயங்கும் கட்டமைப்பு தொழில்நுட்ப ஆராய்ச்சி மைய விஞ்ஞானிகள் மேற்கொண்டு வருகின்றனர். தருமபுரி மாவட்டத்தில் காரிமங்கலம் அரசு பெண்கள் மேல்நிலைப்பள்ளி, கம்பைநல்லூர் அரசு பெண்கள் மேல்நிலைப்பள்ளி, அரூர் அரசு பெண்கள் மேல்நிலைப்பள்ளி மற்றும் தீர்த்தமலை அரசு மேல்நிலைப்பள்ளி மாணவ மாணவிகள் அறிவியல் தொழில்நுட்பங்களை அறிந்து கொண்டு அறிவியல் மீது தாக்கத்தை ஏற்படுத்தும் வகையில் இந்த விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் நடத்தப்பட்டு வருகிறது. ஜிக்யாசா திட்டம் என்பது சிஎஸ்ஐஆர் நிறுவனம் மேற்கொள்ளும் ஒரு தேசிய முயற்சியாகும். இது மாணவர்களை அறிவியலாளர்களுடன் இணைத்து அறிவியல் சமூக பொறுப்பு வளர்ச்சியை வலுப்படுத்தும் நோக்கில் செயல்படுத்தப்படுகிறது. இந்த திட்டம் மாணவர்களிடம் அறிவியல் விழிப்புணர்வை ஏற்படுத்தி புதுமை மிக்க இந்தியாவை உருவாக்க வேண்டும் என்ற பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களின் தொலைநோக்கு பார்வையால் உந்தப்பட்டு சிஎஸ்ஐஆர் நிறுவனத்தின் பவள விழா ஆண்டில் தொடங்கப்பட்டது. இத்திட்டம் வகுப்பறை கற்றலுக்கு அப்பாற்பட்டு ஆய்வகங்களுடனான தொடர்பு மற்றும் செயல்முறை பரிசோதனைகள் மூலம் நிஜ வாழ்க்கை அறிவியல் அனுபவங்களை மாணவர்கள் பெறும் வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ளது. பயிலரங்கின் ஒரு பகுதியாக அறிவியலாளர்கள் நேரடி விளக்கங்கள் மற்றும் செய்முறை அமர்வுகளை நடத்தினர். மாணவர்களுக்கு அளிக்கப்பட்ட பயிற்சிகள் குறித்து தலைமை அறிவியலாளர் மற்றும் ஆலோசகர் முனைவர் எஸ் பாரிவள்ளல்.
நம்ம நாட்டுக்கு இந்த சயின்ஸ் மூலமாக பெரிய முன்னேற்றத்தை ஏற்படுத்துறதுக்கான ஊக்கத்தை கொடுக்கறதுக்காக இது மாதிரியான நிகழ்ச்சியை நடத்திட்டு இருக்கு. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுலேருந்து இந்த நிகழ்ச்சி தமிழ்நாடு முழுக்க எல்லா மாவட்டத்துக்கும் போய் இந்த நிகழ்ச்சியை பண்ணிகிட்டு இருக்கிறோம். அதனுடைய ஒரு பகுதியாக தான் இப்போ தருமபுரிக்கு வந்திருக்கிறோம். இங்கே நாலு பள்ளிக்கூடத்துக்கு இந்த நிகழ்ச்சி நடத் நடத்துகிறோம். இதன் மூலமாக வந்து பின்னாடி நம்ம அரசு பள்ளி மாணவர்கள் சயின்ஸ் பாடத்தில் ரொம்ப முன்னேறி வந்து இது மாதிரி மக்களுக்கு சேவை செய்கிறதுக்கு, அறிவியல் மூலமாக நம்ம நாட்டினுடைய முன்னேற்றத்துக்கு பாடுபடுறதுக்கு இந்த நிகழ்ச்சி வந்து மிகப்பெரிய உறுதுணையாக இருக்குன்னு நம்புகிறோம்.
அரசு பள்ளி மாணவர்களிடையே இது போன்ற நிகழ்வுகள் அறிவியல் பால் அவர்களை ஈர்த்துள்ளதாக தெரிவிக்கிறார் தலைமை ஆசிரியர் திருமதி சசிகலா.
இங்கே பள்ளியில் பார்த்தீங்கன்னா வந்துட்டு இன்றைக்கி ஏடிஎல் லேபில் வந்துட்டு ஒர்க் ஷாப் நடந்துகிட்ருக்குங்க. அது சிஎஸ்ஐஆர்லேருந்து இங்கே சயின்டிஸ்ட்டுங்க சாருங்க வந்திருக்கிறாங்க. இப்போ எங்கள் பள்ளியை வந்து தேர்ந்தெடுத்து எங்கள் பிள்ளைங்களுக்கு வந்துட்டு ஊக்குவித்து என்கரேஜ் பண்ணி பிள்ளைங்களுக்கு வந்து மோட்டிவேஷன் கொடுத்து அந்த பிள்ளைங்களை வந்துட்டு ஊக்கப்படுத்திட்டு இருக்கிறாங்க.
இந்த நிகழ்ச்சிகள் தங்களை விஞ்ஞானிகளாக வளர வேண்டும் என்ற உந்துதலை வழங்கியுள்ளதாக தெரிவிக்கின்றனர் அரசு பள்ளி மாணவிகள்.
நான் வந்து லெவல்த்து பி ஒனில் படிக்கிறேன். இன்றைக்கி வந்து எங்களுக்கு சிஎஸ்ஐஆர்லேருந்து வந்து எங்களுக்கு லெசன்லாம் நடத்துனாங்க. ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. சார் நிறைய கொஷின்லாம் கேட்டார்.
நிறைய ஃபேன் எப்படி சுற்றுது, அப்புறமா லைட் எப்படி எரியுதுன்னுலாம் நிறைய கொஷின் கேட்டாங்க. அதுக்கப்புறமா பிரிட்ஜஸை பற்றி எல்லாம் சொன்னாங்க. அந்த காலத்தில் பிரிட்ஜெல்லாம் எப்படி இருந்தது, அதுக்கப்புறம் பிரிட்ஜ் வந்து எப்படி கட்டினா ரொம்ப நாளுக்கு தாங்கும், நிறைய வெயிட்லாம் தாங்கும் அப்படின்ட்டு சொன்னாங்க. அப்புறமா அவங்களே வந்து நேரடியாக எங்களுக்கு சொன்னதுனால ரொம்ப விழிப்புணர்வாக இருந்தது, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது. இந்த மாதிரி அவங்க சொல்லும் போது எங்களுக்கு பிற்காலத்தில் ஒரு சயின்டிஸ்ட்டாக வரணும்னு ரொம்ப ஆசையாக இருந்தது.
அவங்க கே ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்லேயே வந்த உடனே ஃபஸ்ட்டு எல்லாருக்கும் ஜென்ரலாக கொஷின் கேட்டு, ஃபேன் எப்படி சுற்றுது அது மாதிரி கொஷின் கேட்டு, அதுக்கு ஆன்சர்ஸ் பண்ணவங்களுக்கு எல்லாமே இந்த மாதிரி பென் கொடுத்து மோட்டிவேட் பண்ணாங்க. அது நன் நல்ல விழிப்புணர்வை ஏற்படுத்துச்சு எங்களுக்குள்ள. அவங்க சொன்னதுலேருந்து எங்களுக்கு வந்து நிறைய நாங்கள் இன்னும் சாதிக்கணும் அப்படின்னு தோணுச்சு.
வந்தே மாதரம் பாடல் இயற்றப்பட்ட நூற்று ஐம்பதாம் ஆண்டு விழா சேலம் ரயில்வே கோட்ட அலுவலகம் சார்பில் இன்று கொண்டாடப்பட்டது. இதுகுறித்து ரயில்வே கோட்ட மேலாளர் திரு பன்னாலால் கூறுகையில்,
This is very happy moment. We are commemorating hundred fifty years of Vande Mataram, our national song. In view of this, year-long activities has been planned. seventh November to fourteenth November is being celebrated as inaugural week. As part of this, mass singing of Vande Mataram was organized today. Official and staff of the division, they have sang the national song Vande Mataram with patriotic fervor across the division. In addition to this, several activities will be organized throughout the year to commemorate the hundred fifty years of the national song Vande Mataram.
மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள். குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்முவை தில்லி குடியரசுத் தலைவர் மாளிகையில் ஜார்க்கண்ட் ஆளுநர் திரு சந்தோஷ்குமார் கங்வார் மரியாதை நிமித்தமாக இன்று சந்தித்து பேசினார். ஹரியானா மாநிலம் சோனிபட்டில் உள்ள தனியார் பல்கலைக்கழகத்தின் மூன்றாவது பட்டமளிப்பு விழாவில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு குடியரசு துணைத் தலைவர் திரு சி பி ராதாகிருஷ்ணன் மாணவர்களுக்கு பட்டங்களை வழங்கினார். சரியான கல்வி மற்றும் திறன்களை வளர்க்கும் வகையில் தேசிய கல்விக் கொள்கை வடிவமைக்கப்பட்டுள்ளதாக திரு சி பி ராதாகிருஷ்ணன் தெரிவித்தார். தேசிய புற்றுநோய் விழிப்புணர்வு தினத்தையொட்டி மத்திய சுகாதாரத்துறை அமைச்சர் திரு ஜே பி நட்டா வெளியிட்டுள்ள செய்தியில், இந்த நோய் வராமல் தடுப்பது, அதனை முன்கூட்டியே அறிந்து கொள்வது மற்றும் முறையான சிகிச்சை மேற்கொள்வதை இந்நாள் வலியுறுத்துவதாக தெரிவித்துள்ளார். மத்திய அரசின் ஆயுஷ்மான் ஆரோக்கிய மந்திர் திட்டத்தின் கீழ் ஒரு லட்சத்து ஏழாயிரம் பேருக்கு பரிசோதனை மற்றும் சிகிச்சைகள் வழங்கப்பட்டுள்ளதாக திரு ஜே பி நட்டா கூறியுள்ளார். நோபல் பரிசு பெற்ற அறிவியல் அறிஞர் சர் சி வி ராமனின் பிறந்த தினத்தையொட்டி மத்திய இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் வெளியிட்டுள்ள செய்தியில், உலக அரங்கில் இந்திய அறிவியல் துறையை பெருமை கொள்ளச் செய்தவர் அவர் என்று கூறியுள்ளார்.
இத்துடன் இன்றைய செய்திக் கதம்பம் நிறைவு பெறுகிறது.